தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் சம்மேளனம் தமிழ் மாநில குழுவின் சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத்திலேயே கட்டுமான தொழிலாளிகள் இல்லாத இடம் இல்லைங்கிறது தான் யதார்த்தம். அப்படி இயங்கக்கூடிய கட்டுமான தொழிலாளிகளில் சரிபாதி பெண்கள் வந்து சித்தாளாக பணிபுரிகின்றனர். இந்த கட்டுமான தொழிலாளிகள் கட்டுமான நலவாரியத்தின் மூலம் CITU சிடபிள்யூஎஃப்ஐயில் உறுப்பினராக சேர்ந்துள்ளனர். அப்படி சேர்ந்துள்ள உறுப்பினர்களில் கட்டுமான உழைக்கும் பெண்கள் ஒருங்கிணைப்பு குழுவின் மாநில மாநாடு வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சேலத்தில் நடைபெற நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் தமிழகம் முழுவதும் இருநூறுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்கின்றனர். இந்த மாநாட்டின் முக்கிய கோரிக்கைகளாக, நீண்ட நாள கோரிக்கைகளாக சம வேலைக்கு சம ஊதியம் வேண்டும், பெண்களுக்கு ஐம்பத் ஐம்பது வயதில் பென்ஷன் வேண்டும், பென்ஷன் ரூபாய் மூவாயிரம் வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன் வச்சிருக்கோம். அதே நேரத்தில் பெண்கள் பணியிடத்தில் வந்து பாதுகாப்பு குறித்த விஷயம் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. குறிப்பாக கட்டுமான பெண் தொழிலாளர்கள் பணியிடத்தில் பாதுகாப்பு வேண்டும். அதே நேரத்தில் பணியிடத்தில் கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி போன்ற வசதிகள் வேண்டும்ங்கிற கோரிக்கையை நாங்கள் முன் வச்சிருக்கிறோம். தமிழக அரசு சமீபத்தில் கட்டுமான வாரியத்தின் மூலம் சில அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது பணியிடத்தில் விபத்து ஐந்து லட்சம்ங்கிற உதவியை எட்டு லட்சமாக தமிழக அரசு நலவாரியம் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் சில கல்வி உதவி தொகைகள் வந்து கூடப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் வந்து கூலி முக்குகளில் ஆணும் பெண்ணும் கூலி முக்குகளில் கட்டுமான தொழிலாளிகள் வேலைக்காக காத்திருக்கிறோம் அந்த இடத்துல வந்து ஒரு ஐம்பது வசதிகள், அதாவது இருக்கு நிற்கிறதுக்கு வசதியாக ஒரு ஐம்பது இடங்களில் மையங்கள் ஏற்படுத்துவதாக தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு கட்டுமான பெண்களின் நிலை அப்படி என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா அவங்களுடைய வாழ்நிலை இன்னைக்கு பெண்கள் வந்து படித்த பெண்கள் கூட ஆரம்பத்தில் கட்டுமான தொழிலில் வந்து பெண்கள் வந்து கணவனால் கைவிடப்பட்டவங்க, விதவைகள் இவங்க தான் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி படித்த பெண்கள் கூட இந்த வேலையை நோக்கி வருகின்றனர். இந்த கிராமப்புறங்களில் வந்து விவசாயம் இல்லாத சூழ்நிலையிலும் அங்கிருந்தும் பெண்கள் நகர்ப்புறத்தை நோக்கி கட்டுமான தொழிலாளிக்கு வந்துக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் கட்டுமான பொருட்களின் விலை வந்து நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்குது. இதனால் வேலைங்கிறது முப்பது நாளுக்கு உத்தரவாதமாக கிடைக்காத சூழ்நிலை ஏற்பட்டுட்டு இருக்குது. குழந்தைங்க குழந்தைங்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு பொதுவாக பெண்கள் வந்து காலையில இருந்து மாலை வரை வேலை, அதாவது குடும்ப வேலையும் பார்த்து கட்டுமான தொழிலும் ஒரு கடுமையான பணியையும் செய்துவிட்டு அந்த குடும்பத்தையும் பராமரிக்கிற வேலையில் இருக்கிறாங்க. ஆனால் அப்படி வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு ஆண்களுக்கு நிகராக, அதாவது நிமிர்ந்தால் என்று வழங்க பணிபுரியக்கூடிய ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வேண்டும்ங்கிற கோரிக்கையை தான் இந்த மாநாட்டில் நாங்கள் முத்தப்பா கொண்டுட்டு போகிறோம். அதே நேரத்தில் பெண்களுக்கு வந்து ஐம்பத்தி ஐந்து வயதில் பென்ஷன் கேட்கறதுக்கு நோக்கம் வந்து பெண்கள் வந்து நிறைய கட்டுமான தொழிலில் வேலை பார்க்கும் பொழுது இன்றைக்கி தீராத நோய்களுக்கு ஆட்படுறாங்க. கர்ப்பப்பை உள்ளிட்ட பிரச்சனையில் அவங்க பிரச்சனை அவங்களுக்கு ஏற்படுது. அதே நேரத்தில் ஐம்பது வயதுக்கு மேலே வேலைக்கு அழைக்காத போக்கும் வந்து இருந்துட்டு இருக்கிறதுனால தான் பெண்களுக்கு ஐம்பத்தி ஐந்து வயதில் பென்ஷன் வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சுருக்கோம். இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு குறிப்பாக மத்திய அரசு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து கேஸ் விலையை ஐம்பது ரூபா வந்து உயர்த்தியிருக்காங்க. நானூறு ரூபாய்க்கு கிடைச்ச கேஸு மானியம் உங்களுக்கே வங்கியில் தரப்படும் என்று மத்திய அரசு மோடி மோடி அரசு ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பணம் செலுத்தி கேஸ் வாங்க வேண்டிய நிலைமையை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இது கட்டுமான தொழிலாளி உள்ள குறிப்பாக பெண்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட வேண்டிய விஷயமாக தான் இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. அதையும் வந்து எதிர்த்து இந்த மாநாட்டில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவது போன்ற கோரிக்கைகள் வந்து இந்த மாநாட்டிற்கு கொண்டு செல்கிறோம். கட்டுமான உழைக்கும் பெண்கள் ஒருங்கிணைப்பு குழுவின் தமிழ் மாநில மாநாடு ஏழாவது மாநா மாநில மாநாடு சேலத்தில் நடைபெறுகிறது ஏப்ரல் இருபத்தி ஏழில். அனைவரும் வாரி பங்கேற்பீர், மாநாடை வெற்றியடைய செய்வீர். நன்றி, வணக்கம்.